வணக்கம். இன்னைக்கு நீங்கள் கேட்க போகும் சிறுகதையோட தலைப்பு Shenbagam MariVittal. எழுதியவர் ஜெரா. இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல. சூரியன் ஒளிந்து கொள்ள ஆயத்தங்கள் செய்து கொண்டிருந்தான். லேசாக வீச தொடங்கியிருந்த ஈரக்காற்று மண் வாசனையை தத்து எடுத்து கொண்டிருந்தது. மருது சோர்ந்து போய் அந்த மயில் கல்லின் மேல் உட்கார்ந்த போது அவனுடைய வயிற்றில் இரைச்சலை கேலி செய்வது போல் வானத்தில் சில இடங்கள் கடகடத்தன. இங்கிருந்து பழங்கோட்டைக்கு சுத்தமாக இரண்டு மைல் தூரத்துக்கு மேலிருக்கும். மத்தியானம் இரண்டு மணிக்கு குடித்த சிங்கிள் டீயில் வீரியம் சற்று நேரத்துக்கு முன்பு ஒன்றுமில்லாமல் போய்விட மருதுவுக்கு மயக்கமே வரும் போல் இருந்தது. காலையில் புறப்படும் போதே அபசகுணம் போல வாய் வைத்தான் வடிவேலு. அச்சரம் பிசகாமல் அப்படியேதான் நடந்திருக்கிறது. திங்கக்கிழமை காலையில ஏழு மணிக்கெல்லாம் டான்னு அலுமினிய கம்பெனி மெயின் ரோட்ல வந்து நின்னுடு, உன் வேலைக்கு நானாச்சி. இப்படி வரிந்து கட்டி கொண்டு வாய்க்கிழிய பேசிய மன்னாருவை தேடி தேடி கண்கள் சலித்து போனதுதான் மிச்சம். ஆள் அட்ரஸே இல்லை. எந்திரத்தனமாய் ஆட்களை உள்ளே அனுப்பி கொண்டிருந்த ஓரிரு மேஸ்திரிகளை விசாரித்ததில் மருதுவுக்கு பரிச்சயமில்லாத யாரோ சிலரைத்தான் அவர்களால் அடையாளம் காட்ட முடிந்தது. ஒரிஜினல் மன்னாருவை பார்க்க முடியவில்லை. மன்னாருவின் அங்க லாவண்யங்களை விளக்கமாக எடுத்து சொல்லி விசாரிக்கும் அளவுக்கு மருதுவுக்கு விவரம் போதாது. காலையில் வயலுக்குள் இறங்கினால் பொழுதோடு கூலி வாங்க வரப்பில் ஏறுவான். இடையே யாருடனாவது சிரித்து பேசுகிறான் என்றால் அது செண்பகமாகத்தான் இருக்க முடியும். கட்டி வராத இந்த கூலியை வாங்கி கொண்டு இன்னும் வடிவேலு பேசிவிடும் வயல்களில் மட்டுமே வேலை செய்கிறான் என்றால் அதற்கான காரணம் இந்த செண்பகம்தான். உதடு பிரியாத புன்னகையில் இவன் உள்ளத்தை கட்டி போட்டிருப்பவள். செண்பகம் வேலைக்கு வராத நாட்களில் மருதுவிடம் ஏதோ ஒரு மந்தத்தன்மையை பார்த்து வடிவேலு பல முறை சத்தம் போட்டிருக்கிறான். ஆயப்பன் இல்லாத பயலாச்சேன்னு நான் வேலை கொடுக்கறேன், இவன் எவளையோ நினச்சிக்கிட்டு வேலைக்கு துரோகம் பண்றான். அடிக்கடி வடிவேலு சலித்து கொள்ளும் போதெல்லாம் மனதில் ஏற்படும் சங்கடம் செண்பகத்தை பார்த்த கணமே சந்தோஷமாக மாறிவிடுகிறதே, அது எப்படி? மருதுவுக்கே இந்த விஷயத்தில் ஆச்சரியம்தான். அப்படி என்ன செண்பகம் இவனுக்காக செய்துவிட்டால்? ஒன்றுமே இல்லை. யாருடனும் ஒட்டாமல் ஒதுங்கி நிற்கும் இவனிடம் வலிய வந்து பேசுவாள். இறுகி போன இவன் முகத்தில் பூவாக புன்னகை மலர வைப்பாள். செண்பகத்தின் தலையில் பூச்சரம் தொங்கிக் கொண்டிருக்கிறது என்றால் மருதுவின் பாக்கெட் காலி என்பதை சொல்லாமலே புரிந்து கொள்ளலாம். அவள் தினத்துக்கு ஒன்றாக முடிந்து கொண்டு வரும் கலர் டேப்பிலிருந்து விதவிதமாக கட்டி கொண்டிருக்கும் நூல் புடவை வரை ஏதாவது ஒன்றில் மருது சம்பந்தப்பட்டிருப்பான். பட்டாம்பூச்சி உருவம் போட்ட சடைப்பிள்ளை அவளுக்கு பிடிக்கிறது என்று பழங்கோட்டையை விட்டு சர்வசாதாரணமாக வெளிவராத மருது நங்கவள்ளி சந்தையில் பல மணி நேரம் அலைந்திருக்கிறான். வேலை நேரத்திலும் அப்படித்தான். வடிவேலு பார்க்கும்போது மட்டும்தான் செண்பகம் வேலை செய்வதாக பாவலா பண்ணி கொண்டிருப்பாள். அவன் அந்தண்டை போனதுமே அவள் வேலை முழுவதும் இவன் தலையில்தான். மருது சலித்து கொண்டதே இல்லை. இதா எத்தனை நாளைக்குத்தான் இந்த வயக்காட்டை கட்டிண்டு அழுவ? உனக்கு இருக்கிற உடம்புக்கு கூப்பிட்டு வேலை கொடுப்பான். மேட்டூரில் ஏதாவது கம்பெனி வேலையா தேடிக்கோயேன், எல்லாத்துக்கும் சௌகரியமா இருக்கும். செண்பகம் சொல்லிவிட்டாள் என்பதற்காக அன்றிலிருந்து அவன் பார்ப்பவர்களிடமெல்லாம் கம்பெனி வேலைக்கு கையேந்த தொடங்கினான். கம்பெனி வேலை எங்கேயோ காய்த்து தொங்குவதாக அவனுக்கு நினைப்பு. ரொம்ப காலத்துக்கு முன் மேட்டூருக்கு போய்விட்டு அவ்வப்போ ஊருக்குள் தலையாட்டும் மன்னாரு ஒரு வழியாக மாட்டிக்கொண்டதும் மருது விடவில்லை. கவுண்டர் கடையில் பொறையும் டீயும் வாங்கி கொடுத்து சரி கட்டி விட்டான். மன்னாருவும் நன்றி கடனை ஞாபகத்தில் வைத்து கொண்டு கம்பெனி வேலை வாங்கி தருவதாக இவனுக்கு கையடித்து சத்தியம் செய்து நாள் குறித்து தந்துவிட்டு செலவுக்கு ஐந்து ரூபாய் வாங்கி கொண்டு பஸ் ஏறிவிட்டான். அதற்கு பின் மருதுவுக்கு அடிக்கடி கம்பெனி நினைவுகள் வரத் தொடங்கின. செண்பகம் நூறு ரூபாய் கேட்டபோது மறுநாள் வடிவேலு முதலாக பல இடங்களில் தலையை சொரிந்து மருதுவால் பணம் புரட்ட முடியவில்லை. செண்பகத்துக்கு தயக்கத்தோடு சாக்கு சொல்ல வேண்டியதாகிவிட்டது. அடுத்த நாள் செண்பகம் இவனிடம் சரியாக முகம் கொடுத்து பேசவில்லை. அடுத்த சில நாட்கள் அவள் வேலைக்கே வரவில்லை. மருது ரொம்பவும் கஷ்டப்பட்டான். மண்வெட்டியை பிடிக்க மாட்டோம் என்று கைகள் அடம் பிடித்தன. வயலுக்குள் இறங்க கால்கள் தயங்கின. செண்பகம் வராமல் போனால் இனி எந்த இயக்கமும் இல்லை என மூளை எச்சரிக்கை நோட்டீஸ் அனுப்ப மருது ஒரு முடிவுக்கு வந்தான். பக்கத்து ஊரில் இருக்கும் செண்பகத்தை அவள் வீட்டிலேயே சந்தித்து விடுவது எப்படி? மன்னாருவை பார்த்து கம்பெனி வேலை வாங்கி கொடு. அப்படியே முகம் மறந்து போன அவனுடைய ஆத்தாவின் வெள்ளி காப்புகளை மேட்டூர் டவுனில் விற்று பணமாக்கி கொண்டு, உன் கோபத்துக்கு காரணமான காசு இந்தா செண்பகம் என்று நேரிலேயே அவளிடம் நீட்டிவிட வேண்டியது என்று முடிவெடுத்தான். அதிகாலையில் வடிவேலுவை எழுப்பி மேட்டூர் போய் மன்னாருவை பார்த்து கம்பெனி வேலையை ஒப்புக்கொள்வதாகவும் இன்னொரு வயல் வேலைக்கு முழுக்கு போடுவதாகவும் சொன்னதும் அவன் மருதுவை ஏற இறங்க பார்த்தான். கேலியாக கொஞ்ச நேரம் சிரித்துவிட்டு, ஏண்டா இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிக்கிற? அந்த மன்னாரு எங்க உன் கண்ணில் பட போறான்? கடைசியில பஸ்ஸுக்கு கூட காசு இல்லாம பொடி நடையாத்தான் ஊடு வந்து சேரப்போற, ஆமா என்று ஆசிர்வதித்து அனுப்பி வைத்தான். அவன் சொன்னது போலவே ஆகிவிட்டது. கனமான வெள்ளிக்காப்பு தொண்ணூத்தி எட்டு ரூபாய்க்கு கைமாற பஸ்ஸுக்காக வைத்திருந்த இரண்டு ரூபாயை கொண்டு செண்பகம் கேட்ட தொகையை சரிப்படுத்தி கொண்டான் மருது. எஞ்சிய சில்லறையில் டீயை குடித்து மன்னாரு தந்த ஏமாற்றத்தை தணித்து கொண்டு நடக்க ஆரம்பித்தவன்தான் இதோ இந்த நிமிஷம் வரை நிற்கவே இல்லை.
சடசடவென்று மழை துளிகள் சிதறி திடீர் சண்டித்தனம் புரியவே எழுந்து வேகமாக கால்களை வீசி போட்டான் மருது. அவன் கை பாக்கெட்டை தொட்டு பார்த்து கொண்டது. தட்டி கதவை திறந்து எட்டி பார்த்த செண்பகம் தெப்பலாக நினைந்து போய் நின்று கொண்டிருந்த மருதுவை பார்த்ததும் உதட்டை சுளித்து கொண்டு, என்னாயா இவ்வளோ தூரம் என்றாள். மருது ஹீ என்று இழித்து கொண்டு மண் காவி படிந்து போன பழைய பாலித்தீன் காகிதத்தில் சுற்றியிருந்த அழுக்கு நோட்டுகளை நீட்டினான். பணம் கேட்டியே கொண்டாந்திருக்கேன். இப்போ உனக்கு கோபம் இல்லையே செண்பகம்? அடுத்த வாரத்தில் எனக்கு கம்பெனி வேலை கூட கிடைச்சிடும். கண்களில் திடீர் வெளிச்சம் என்ன அதை வாங்கி கொண்ட செண்பகம் அவனை உட்காரக்கூட சொல்லவில்லை. ஏய்யா, இந்த பணத்தை கடனா வச்சுக்கிடவா இல்லை உன் அன்பளிப்பா வச்சுக்கிடவா? உன்கிட்ட போய் கடன்னு சொல்ல மனசு வருமா செண்பகம்? அப்போ உன் பேர்ல மொய் எழுதிடுறேன், கல்யாணத்துக்கு கண்டிப்பா வந்துட்டு போ. மருதுவுக்கு பக் என்றது. கல்யாணமா செண்பகம்? நீ? செண்பகம் கழுக்கென்று சிரித்தாள். ஆ, உனக்கு தெரியாதில்ல, நாளன்னைக்கு காலையில மேச்சேரி காளியா கோயில்ல எனக்கு கல்யாணம். மாப்பிள்ளை யார் தெரியுமா? நம்ம முதலாளி தான். பச்சை மண்ணில் மண்வெட்டி இறங்கியதைப் போல ஆழமான வடு. துடித்து போய்விட்டான் மருது. யாரு யாரு? வடிவேலா? ம், அவனுக்குத்தான் கண்ணாலமாயி குழந்தை குட்டியெல்லாம் இருந்தா என்னவா? ஆசையா கேட்டாரு. அவர்கிட்ட சொத்துக்கும் சொகத்துக்கும் குறைச்சல் இல்லை. தலையாட்டிட்டேன். வெளியே விழுந்து கொண்டிருந்த மலைத்துளிகள் இரும்பு குண்டுகளாக மருதுவின் தலை மீது தாக்கின. தாயின் மடியை முட்டி கொண்டிருந்த கன்றுக்குட்டியை பலவந்தமாக இழுத்து போய் வேறிடத்தில் கட்டிவிட்டு களையத்தோடு பால் கறக்க உட்காரவும் அது முரண்டு பிடிக்கவும் அருகிலிருந்த கம்பால் அதை இரண்டு சாத்து சாத்தி அடக்கிவிட்டு மீண்டும் அந்த ஆள் பால் கறக்கவும் எதிர்த்து எதுவும் செய்ய முடியாமல் அது மா என்று தீனமாக அலறவும் எந்திரமாக இயங்கிக் கொண்டிருந்த மருது அதை பார்த்து செயலற்று போய் மண்வெட்டியை இறக்க தோன்றாமல் கொஞ்ச நேரம் அப்படியே நின்று விட்டான். பரிதாபத்துக்குரிய அந்த ஜீவனுக்கும் தனக்கும் ஏதோ பெரிதாக சம்பந்தம் இருப்பது போல ஒரு கழிவிறக்கம் சுரந்து நீராய் கண்களை மறைத்தது. மடமடன்னு வேலையை முடிக்காம இப்படி செக்கு மாடு மாதிரி ஒரே இடத்த சுத்தினா ஆச்சா? வாங்குற கூலிக்கு வஞ்சனை பண்ணக்கூடாது. சட்டென்று நிமிர்ந்து அவளை பார்த்தான் மருது. தலை நிறைய மல்லிகை, வாய் நிறைய வெற்றிலை, கழுத்தில் அட்டிகை, உடம்பில் நைலக்ஸ், காலில் சலங்கை, இத்தனையும் ஓர் அந்தஸ்தை கொடுக்க இடுப்பில் கை வைத்தபடி நின்று கொண்டு என்னையா முறைக்கிற என்றாள் செண்பகம். மருது தலை குனிந்து கொண்டான். ச்ச, எப்படிப்பட்ட மாற்றம் இது! முன்பெல்லாம் அவளை பார்க்காவிட்டால் அவனால் வேலை செய்யவே முடியாது. ஆனால் இப்போது பார்த்து விட்டால் போதும், வேலையே ஓடாது.
ஏனென்றால் இப்போது அவள் இவன் துயரங்களை பகிர்ந்து கொண்ட பங்காளி. ஆனால் இப்போதோ இவனை தூண்டிலாக பயன்படுத்தும் முதலாளி. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையோட காதல் ஒன் சைடு காதல் மாதிரி இந்த கதையில் இருக்கிற கதாபாத்திரம், அதை ஏமாத்தின அந்த பெண். இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.